மழை பெய்ய போகிற மாதிரி இருக்கிறதுனால, நைட்டு நல்லா மழை பெய்யும் அப்படிங்கிறதுனால க மாடு எல்லாத்தையுமே இன்றைக்கி ஷெட்டுக்குள்ளே பிடிச்சி கட்டியாச்சு. நம்ம காளை, காமாட்சி, இவ பார்வதி, கன்றுக்குட்டிகள் எல்லாம் அந்த சைடு கிடக்குறாங்க நாலு பேருமே. லட்சுமி, சரசு, நாய்களையும் எல்லா நாய்களையும் அவுத்து விட்டாச்சு. எல்லாம் வெளியே போயாச்சு. சாக்லேட்டும் வீராவும் மட்டும் உள்ளே கிடக்குறாங்க, கட்டி போட்டிருக்கு. ஏன்னா இது சாக்லேட்டு புது டாக்கு. வீரா அவுத்து விட்டா ரொம்ப லாங் ஓடிடுவார், அதான் கட்டி போட்டிருக்கோம். வாத்துகள் மட்டும் அடையாமல் இருக்குது, வாத்தை அடைக்கிறாங்க இப்போ தான். கூஸ் எல்லாமே வெளியே தான் இருக்குது, இனி தான் உள்ளே அடைக்க போகிறாங்க. நம்ம டாக்ஸ்லாம் எங்கே தான் ரொம்ப லாங்காக போயிட்டாங்க போல் இருக்குது. நைட்டு ம ஃபுல்லாக மழையிலலாம் நனைஞ்சிட்டு கிடக்கும். பகலில் மழையில் நனைஞ்சாலும் பரவாயில்ல, நைட்டு பாதுகாப்பாக இருக்கணும்னு நைட்டு மட்டும் உள்ளே போட்டுருவோம். பகல் ஃபுல்லாக வெளியே ஃப்ரீயாக இருக்கும்.